ஹாய் நண்பா, நான் உங்களோட சமீபத்தில் இந்தியாவில் பேசு பொருளாக மாறின ஒரு விஷயம் தெருநாய்களோட விவகாரம் தான். ஏன் அப்படின்னா, நீயா நானா ஷோவில் கூட இப்போ தமிழ்நாட்டில் வந்து நிறைய அரசியல் பிரமுகர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ்ன்னு பேசுகிற அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நிறைய மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து தெருநாய்களை வந்து அகற்றுறது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரிலாம். இது நல்லதா கெட்டதா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீயா நானா ஷோவில் நடத்துகிற அளவுக்கு இந்த டாபிக் கொண்டு வர அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, டெல்லியில் கோர்ட்டு போட்ட ஒரு உத்தரவு, திருநாய்கள்லாம் வந்து அகற்றி காப்பகத்தில் அடைக்கணும் அப்படின்னு சொன்னது. இது சாத்தியமா அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏன் கோர்ட் வந்து உத்தரவு போடுது அப்படின்னா, பெரும்பாலும் குழந்தைகள் முதியோர்களை வந்து தெருநாய்கள் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து தாக்குறது, அதனால நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. கடந்த அதாவது வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேருக்கு மேலே தெருநாய்க்கடியால் ரேபிஸால இறந்து போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 36 லட்சம் பேர் வருஷத்துக்கு ரேபிஸால, அதாவது தெருநாய்க்கடியால பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கட்டுப்படுத்துறதுக்காக தான் டெல்லி கோர்ட் வந்து இந்த உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. ஸோ இந்த உத்தரவு நியாயமானதா, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்றது தான் ஒரு பக்கம் விவாதமா நீயா நானா ஷோ நடந்து, அதுல வந்து ஒரு நிறைய குளறுபடியெல்லாம் நடந்துச்சு. நானும் இந்த ஷோ இன்னும் பார்க்கல. ஸோ இனிமேல் தான் பார்த்து நானும் சரி ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். இருந்தாலும் சரி போய் பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அதுல இருந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து தங்களோட இமேஜ் டேமேஜ் ஆகிடுமோ அப்படின்றதுக்காக மறுபடி எப்படிலாம் பேசுனாங்களோ அப்படிலாம் மறுபடியும் ஆப்போசிட்டா பேசியிருக்காங்க. இல்லை நாங்கள் பேசுனதெல்லாம் எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அதை பற்றி பேச வரல. ஆனால் நம்ம எதை பற்றி பேசுகிறோம்னா, நம்ம பேசுகிற அந்த தெருநாய்கள்னு ஒன்று சொல்கிறோம்ல, ஸோ அது நம்ம தெருநாய்கள் கிடையாது,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது நம்மளோட நாட்டு நாய்கள், நம்மளோட பாரம்பரியம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான வருஷமா இந்தியாவில் இந்த நாய்கள், நம்ம திருநாய்கள்னு சொல்கிறோம், நாட்டு நாய்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷமா இருந்திருக்கு. இந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா ஓநாய்களோட வம்சாவளியை சார்ந்தது. இந்து மதத்துல வந்து பைரவர்னு சொல்லி வழிபடுவாங்க. தெய்வத்தோட வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுவும் இல்லை, நம்மளோட நாட்டு நாய் தான். ஸோ இதை வந்து வழிபடுறதுக்கு ஆள் இருக்கும். ஆனால் தெருவில் பார்த்தீங்க அப்படின்னா உடனே விரட்டி அடிப்பாங்க, கல்லெடுத்து அடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ இதுதான் நம்மளோட மதம். இது சகஜமாக கடந்து போகிற ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சாலும் இங்கே வந்து இந்த இடத்துல ஏன் வந்து தெருநாய்கள் ரொம்ப பாதிக்கப்படுது, தெருநாய்கள் ஆக்கிரமிப்பு ஏன் ரொம்ப அதிகமாக இருக்குது, தெருநாய்கள் ஏன் இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக இருக்குது, ஏன் அதெல்லாம் அனாதையா அகதியாக கிடக்கிற மாதிரி சாப்பாட்டுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு வெறி பிடிச்சலாம் தெரியுது அப்படின்றதெல்லாம் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளாக சொல்றது ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வட இந்தியர்களோட வருகை ரொம்ப அதிகமாயிடுச்சு. நம்மளோட வேலை, அதாவது தமிழர்களோட வேலை வந்து வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவாயிடுச்சு. ஏன்னா அவன் குறைவான சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளோட ப்ராஃபிட்னு ஒன்று இருக்குல்ல, நமக்கு ஒன்று பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, நம்மளோட சுயநலன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுக்காக மற்றவங்களை, அதாவது நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம கண்டுக்காம விட்டுறணும். ஸோ இதே விஷயம்தான் இங்கே நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம ஹைபிரிட் நாய்களையும் வேற ரக நாய்களையும் வீட்டில் வச்சு வளர்க்குறப்ப வீட்டில் நம்ம பாரம்பரியமாக வளர்த்துக்கிட்டு இருந்த நாட்டு நாய்களை தெருவுக்கு விரட்டி அடிச்சிட்டோம். ஸோ இதை ஏங்க நீங்கள் வந்து நாய்களோட ஒப்பிடுறீங்க, நாய்களும் நம்மளும் ஒன்றா அப்படின்னா, இப்போ நடக்கிறது எப்படி இருக்கு, நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எப்படி எடுத்து சொல்றது அப்படின்றது தெரில. ஸோ அதனால ஒருவேளை ஹர்ட் ஆயிருந்தா சாரி. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி இந்து மதத்தில் பைரவன்னு சொல்லிட்டு நம்மளோட நாட்டு நாய்களை வழிபடுறோமோ அதே மாதிரி நம்மளோட நூல்னு ஒன்று இருக்குல்ல, பாரம்பரியமாக பண்பாட்டு நூல்னு சொல்லிட்டு இலக்கிய நூல்னு சொல்லிட்டு நாலடியார். ஸோ அதுலேயும் நம்மளோட நாட்டு நாய்களை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நன்றியுள்ளவை, அதுவும் இல்லாமல் நல்ல விசுவாசத்தையும் காட்டும் அப்படின்ற மாதிரி, நல்ல உணர்வுகள் அதுக்கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி நாட்டு நாய்களை, நம்மளோட பாரம்பரிய பண்பாட்டு நாய்களை வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே நம்மளோட பண்பாட்டோட ஒருங்கிணைஞ்ச ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷங்களா நம்ம கூடவே பயணிச்சது. நம்ம ஒரு இடத்துல வந்து தெருவுக்கு விரட்டி அடிக்கப்படும் போது அது என்ன பண்ணும், அதோட வாழ்வாதாரம் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம எதை பற்றியுமே யோசிக்க கிடையாது. நம்மளோட சுயநலம், நம்மளோட செல்ஃபிஷ்னஸுக்காக சில விஷயங்கள் பண்ணது, அப்போ நம்மள அதை வந்து பண்ணால் அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அதுக்குன்னு நாய் கடிச்சாலும் எப்படி ப்ரோ நீங்கள் ஏற்றுக்க சொல்றீங்க அப்படின்றது தப்பு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, நான் இப்படி பேச வரல, நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ நம்ம அதை கட்டுப்படுத்த தவறிட்டோம். இப்போ பொதுவாக எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அலட்சியம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா இடத்தையுமே மென்ஷன் பண்ணிக்கலாம். யாருமே ஒழுங்காக வேலை செய்யலை, அரசு தான் இது எல்லாத்தையுமே முன்னெடுத்து கண்டுக்கிட்டு எல்லாத்தையுமே அதை சரி பண்ணணும். ஆனால் அதை சரி பண்ணாங்களா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா சரி பண்ண கிடையாது. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. சரி, டெல்லி கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு, காப்பகத்தில் வந்து நாய்கள்லாம் பிடிச்சி அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாய்களை பிடிச்சி எத்தனை கோடி நாய்களை பிடிச்சி அடைப்பீங்க? அதோட சாப்பாடுன்னு ஒன்று இருக்குது, உணவுன்னு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஒரு நாய்க்கு 50 ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு நாளைக்கு 50 ரூபானே வச்சுக்கோங்க. எத்தனை நாய்களை வந்து பராமரிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் பெரிய பிரச்சனை. அரசோட செலவினங்கள் இன்னும் அதிகமாகும். அதனால இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கருணை கொலை பண்றாங்க அப்படின்னா இந்த பக்கம் யார் பாதிக்கப்படுவா அப்படின்னு பார்த்தா மனிதன். பொதுவாகவே நம்மளோட நாட்டு நாய்கள் இயற்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரி பரிணமிச்சுக்கிச்சு. அது தன்னைத்தானே, அது நம்ம மனிதர்கள் வாழ்ற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நாய், பூனை, எலி இது எல்லாமே அதோட வாழ்விடம், வாழ்வாதாரம் எல்லாத்தையும் தகவமைச்சு அது வாழக்கூடிய ஒரு 3 உயிரினங்கள்னு சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச இந்த 3. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெருநாய்களை ஃபுல்லாக அகற்றிட்டா இன்னொரு பக்கம் எலிகளோட பெருக்கம் அதிகமாகிடும். எலிகளோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னா பிளேக் வரும். ஸோ பிளேக்கை என்ன பண்ணுவீங்க? இந்த பக்கம் ரேபிஸ் இருக்குது, இந்த பக்கம் பிளேக் இருக்குது, எதை சமாளிப்பீங்க அப்படின்னா நீங்கள் எதை பண்ணுவீங்க? இது ரெண்டுத்துக்குமே தடுப்பூசி மட்டும்தான். மரணத்தை தடுக்க முடியாது. சில நோய்களுக்கு வந்து இன்னும் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாமலே இன்னும் அப்படியே நம்ம நாட்டில் பயணிச்சுக்கிட்டே இருக்கோம்.
மெடிசன் இன்னும் எவ்வளவுதான் டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சில நோய்களுக்கு நம்ம இன்னும் தடுப்பூசி மட்டும்தான் இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோமே தவிர அதுக்கு சொல்யூஷன் சொல்ல போனால் எதுவுமே கிடையாது. சொல்லப்போனால் இவ்வளோதான். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து ஒரு உயிரினம் இடம் பெயருது, ஒரு இடத்துல இருந்து ஒரு உயிரினம் இடத்த காலி பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துல உயிரினங்கள் வாழ தேவையான அளவுக்கு சூழியல் அமைப்பு இருக்கு அப்படின்னா அந்த இடத்த வேற ஒரு உயிரினம் வந்து ஆட்கொள்ளும் அப்படின்றது தான். ஸோ அந்த இடத்துல வந்து ஆக்கிரமிக்கும், அந்த இடத்துல வந்து தன்னோட சாம்ராஜ்யத்தை பெருக்கும் அப்படின்றது தான். இந்த இடத்துல இப்போதைக்கு நாய்கள் எட்ட போயிடுச்சு அப்படின்னா எலிகள் வரும், மனிதன் எட்ட போயிட்டான் அப்படின்னா வேற ஒரு உயிரினம் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிக்கும். ஸோ இவ்வளவுதான். ஸோ இந்த சிம்பிளான ஒரு விஷயத்த புரிஞ்சிக்காம நம்ம வந்து இல்லை ஃபுல்லாக அகற்றணும் அது இதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இதை கட்டுப்படுத்துறது மட்டும்தான் ஒரே வழி, கட்டுப்படுத்துதல். இதை மட்டும்தான் நம்ம பேசணுமே தவிர அதுக்கு என்ன விழிப்புணர்வு, அதை என்ன பண்ணணுமோ அதை பற்றி தான் பேசுமே தவிர மற்றபடி ஃபுல்லாகவே அகற்றணும், இது வந்து இடைஞ்சலா இருக்குது, தொந்தரவா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது வேஸ்ட். ஸோ இதுக்கு வந்து யார் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னா கவர்மெண்ட் தான். இப்போ புதுசாக சிம்பிளாக சொல்லணும்னா கவர்மெண்ட்டு அது என்ன சொல்றதுனே தெரியாது. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இப்போ ரீசெண்டாக 1000 நாய்களுக்கு கிட்டத்தட்ட தடுப்பூசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த மேடம் இருக்காங்களே சென்னை மேயர் பிரியா அவர்கள். ஸோ அதனால சென்னையில் இருக்கிற மாநகராட்சியில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 1000 நாய்களுக்கு வந்து தடுப்பூசி வழங்கப்படும், வழங்குறதுக்கு நாங்கள் வந்து தனியாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. சில கோடிகளை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது எதையும் கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணலாம். கவர்மெண்ட் எதுக்குத்தான் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் கடைசி வரையும் மக்கள்கிட்ட இருக்கும். மக்கள் பொதுவாகவே நிறைய இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாய்க்கடிக்கும் கடைசியில் கவர்மெண்ட் மேல பழிய போட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் உண்மை. ஸோ கவர்மெண்ட் தன்னோட அலட்சியத்தால எல்லாத்தையுமே அரசு தான் முன்னெடுத்து அதை கவனத்துக்கு கொண்டு போயிட்டு இது பண்ணணும் இது பண்ணணும், மக்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு சேவை செய்யறது தான் அரசோட முக்கியமான வேலை. அதை விட்டுட்டு அரசுக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அதுக்கு தான் அரசியல்வாதிகள் இந்த பக்கம், அரசு அதிகாரிகள்னு ஒருத்தங்க. ஸோ இந்த பக்கம் ஓட்டு போட்டு நம்ம இவங்களை தேர்ந்தெடுத்தா இவங்க மக்களோட மக்களா இருந்து மக்களை கவனிக்கிறது தான் வேலை. ஆனா மக்களோட மக்களா இருந்து மக்களை கவனிக்கிறாங்களா? கிடையாது. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, சோசியல் மீடியாவில் இப்ப நிறைய பேர் இந்த நாய்கள் விவகாரத்தை பேசிட்டு இருந்ததுல நிறைய பேர் எது எது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில பேர் தான் நாய்களை முற்றிலுமா ஒழிக்கிறது கஷ்டம், அது பண்ண முடியாது இது பண்ண முடியாது சொல்லுவாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் நாய்களை ஒழிச்சிட்டிங்கன்னா எலிகளோட பெருக்கம் அதிகமாயிடுமே அப்படின்ற மாதிரி ப்ரெஸ்ல பேசியிருந்தாரு. ஸோ பரவாயில்ல. ஸோ அதனால நிஜமாவே பாராட்டக்கூடிய ஒன்று. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல நம்ம விவாதம்னு சொல்ல போனா நீயா நானா ஷோவில் ஆக்சுவலாக வேடிக்கையான விஷயம்தான். ஒரு கட்டத்துல நாங்கள் நாயை ஒழிச்சாலும் நாயால நிறைய தொந்தரவு வருது அது இதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேச்சு பேசினவங்க இந்த பக்கம், பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம், பாதிக்கப்படாதவங்க ஒரு பக்கம்.
இந்த இடத்துல எது தப்பு எது சரி அப்படின்னு பேசுற அளவுக்கு இது ஒரு விவாதமே கிடையாது. இந்த இடத்துல விவாதம்னு சொல்ல போனா அது பண்றது வேஸ்ட். ஆக்சுவலாக சிம்பிளாக சொன்னா கட்டுப்படுத்துதல், நான் இந்த சொல்யூஷன் சொன்னாலும் இதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. ஐரோப்பாவில் சில நாடுகளில் வந்து நாய்களை அகற்றம் செய்யறன்ற பேர்ல அதுக்கப்புறம் வரும்போது புதுசா வேற ஒரு நாய் ரகங்கள்லாம் அந்த மறுபடி மறுபடி ஒரு இடத்துல இருந்து கட்டுப்படுத்தின உடனே அகற்றின பண்ண அகற்றி காப்பகத்துக்கு கொண்டு போறாங்க. மறுபடி மறுபடி வேற இடத்துல இருந்து நாய்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இது மறுபடி தொடர்ந்துகிட்டே தான் இருந்துச்சு தவிர இதுக்கு சொல்யூஷன் கிடைச்ச பாடு கிடையாது. ஸோ இதே தான் நடக்கும். நம்ம புதுசா ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா சூழியல் அமைப்பு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பண்ணணும். நமக்கும் மனிதர்கள் வாழக்கூடிய மனிதர்களுக்கும் எந்த பாதிப்பும் வராத மாதிரி எப்போ நம்ம ஒரு டிசிஷன் கரெக்டாக எடுக்கிறோமோ அப்போ அது சரியா இருக்கும். ஆனால் சூழல், இயற்கை சூழலோட அமைப்பை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க், ரொம்ப பண்ண முடியாத ஒரு விஷயம். பண்ண முடியாத ஒரு விஷயன்றதையும் தாண்டி பண்ணால் அதுக்கப்புறம் வர பிரச்சனையை நம்ம தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால கட்டுப்பாடுன்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ அதை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். ஸோ இந்த வீடியோவில் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, தெருநாய்களை பற்றி மற்றவங்களாம் அது இதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசினாலும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதுக்கு ஒரே ஒரு வழி, விழிப்புணர்வு, கட்டுப்படுத்துதல். இதெல்லாம் அரசு வந்து முன்னெடுத்து பண்ணால் மட்டும்தான். இதையும் தூக்கி தனியார்ட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அரசு எதுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அரசு வேலையும் கொடுக்காது, ஒன்றும் செய்யாது, வேலையும் செய்யாது, சைன் பண்ற வேலை மட்டும்தான் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு இருக்கும். ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி டெண்டர் கொடுத்து அவன் நீ இதை பார்த்துக்க நீ இதை பார்த்துக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு வேலையாட்களை மக்களே எடுத்து அவன் வந்து வேலை வாங்குறதுக்கு அப்போ அரசுன்னு எதுக்கு இருக்கு, எனக்கு இங்கிருந்து அரசு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் கேள்வி கேட்பாங்க. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம ஏதாவது இன்ஃபர்மேஷன் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஒருவேளை இன்ஃபர்மேஷன் ஏதாவது உங்களோட மனசை காயப்படுத்தி இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ப்ரோ இது தப்பு ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே வந்து மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.